வணக்கம், நான் வந்து ஆரூரன். இப்போ வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நல்லூர் கோயில் அடியெலாம் நிற்கிறேன். இவ்வளோ நாளும் 26 நாள் திருவிழா நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திருவிழா நடந்த எங்களோட கோயிலில் வந்து எல்லாமே வந்து போடப்பட்டிருந்த கடைகள், அங்கே இருந்த வியாபார தலங்கள் எல்லாமே வந்து அகற்றப்பட்டு கொண்டிருக்குது. நல்லூர் திருவிழாக்கு பிறகு நல்லூர் கோயில் எப்படி இருக்குது, இதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வாங்கோ பார்ப்போம். ரைட், இந்தியாவில் சரிதான் என்ன பின்னர ஒன்றும் இல்லை. ரைட், இப்போ வந்து கோயில் முகப்புக்கு வந்திருக்கிறோம். கோயில் முகப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பந்தல் இன்னமும் கலட்ட தொடங்கலை. பந்தல் வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அதாவது பந்தல் வியாபார கடைகள் தான் அகற்ற வேலையில் நடந்து கொண்டு இருக்குது. பந்தல் வந்து அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து பேரியர் போடப்பட்டிருந்த இடம். இந்த இடத்துல வந்து இப்போ பேரியர் இல்லை, எல்லாருமே வந்து போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது. கோயில் முகப்படிக்கு வந்துட்டோம். கோயில் பந்தலுக்குள்ளாலையும் வந்து வாகனங்கள் போய் வந்தோன் இருக்குது. இப்போவும் நல்லூர் எல்லை வந்து பவுண்டரி வந்து வேலியால் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. இது வந்து நான் கேள்விப்பட்டிருந்தேன். கடைசி நாள் 26வது நாள், 26வது நாள் 7 மணி அளவில், இரவு 7 மணி அளவில் வந்து இந்த கோயில் எல்லைகள் வந்து இந்த வேலிகளால் வந்து போடப்பட்டதாக நான் சில சமூக வலைத்தள பக்க பதிவுகளிலிருந்து அறிஞ்சு கொண்டேன். திருவிழா முடிஞ்சிட்டு என்று சொல்லி சொன்னால் நல்லூர் வந்து வழமைக்கு திரும்பும். அது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு, சரியான நேரத்துக்கு அக்யூரேட்டாக வந்த செய்வினம். இப்போ வந்து வழக்கமாக நாங்கள் நல்லூரை எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது வேலிகள் எல்லாம் போடப்பட்டு வழக்கமாக வேலிக்கரையெல்லாம் வாகனம் நிற்கும், வர்றார்கள் பார்த்து கும்பிடுவினம், வேலி அடியிலாண்டு கும்பிட்டு போயினோம், இல்லாட்டிக்கு உள்ளுக்கு போய் கும்பிடுவினோம். அந்த வழக்கமான நிலையை வந்து நல்லூர் வந்து வெட்டி இருக்குது. அப்புறம் வழக்கம் போல் டூரிஸ்ட் சுற்றுலா பயணிகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கணும். திருவிழா முடிஞ்சது, இருந்தாலுமே வந்து சுற்றுலா பயணிகளினுடைய பேருந்துகள், வேனுகள், கார்கள் எல்லாமே தொடர்ச்சியாக வந்தோண்டு இருக்குது. மிக அதிக அளவிலான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற யாழ்ப்பாண சுற்றுலாத்தலமாக நல்லூர் கோயில் விளங்குது. அது எங்களுக்கு தெரியும். அதுவும் திருவிழா டைமில் வந்து மிக அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வந்து வாரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரத்தினபுரி என்று போட்டிருக்கு பஸ். அங்கேருந்து வெளியே மட்டும் தெரியலை, ரத்தினபுரியாக இருக்கலாம். ரத்தினபுரியில இருந்து டூரிஸ்ட் வந்து வந்தோன்றிருக்கணும். இப்போ வந்து தெற்கு வாசல் கோபுரம் அடிக்க வந்துட்டோம் நாங்கள். தெற்கு வாசல் கோபுரத்தடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெற்கு வாசல் கோபுரத்தடி வழக்கமாக பேரியர் போடப்படுற இடம். அதாவது பேரியர் இந்த கைலாச பிள்ளையார் கோயிலுக்கு போகிற அந்த வீதி வந்து பேரியர் போட்டிருக்கும், அதோட பேரியர். அதே மாதிரி இந்த இடமெல்லாம் வந்து ஒரு மணல் குவிச்சிருக்கும். ஆக்கள் வந்து இந்த கரையில் எல்லாம் இருப்பினம். இப்போ வந்து பாதை பேரியர் எல்லாம் எடுத்து பாதை திறந்தாச்சு. மோட்டார் சைக்கிள்கள் போய் வாரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மணி அடிக்குது, 11 மணி சரியாக நேரம். இது வந்து ஆறுமுக சுவாமின்ற ஸ்தானம். ஓகே ரைட், இப்போ இப்படியே வந்து நேராக போவோம். அதாவது பின்பகுதியில் கடைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பந்தல் எல்லாம் பந்தல் கலட்டுற வேலை இன்னும் ஆரம்பிக்கலை. ஆனால் கடைகள் வந்து அகற்றப்பட்டு கொண்டிருக்குமென்னு நினைக்கிறேன். சில கடைகள் இன்னமும் இருக்கும், இன்றைக்கு நாளைக்கும் இருக்கும் ஒன்று ரெண்டு கடைகள். பாப்போம் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு பேரியர் ஒன்று போட்டிருந்தவே, அதாவது அது சம்மந்தமாக சில பிரச்சனைகள் வந்து இடம்பெற்றிருந்தது. அந்த பேரியரை தாண்டி போய் வர்றது வந்து சனத்துக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த பேரியர் இருக்கிறதால சனம் நடமாட்டம் வந்து கஷ்டமாக இருக்கும், சன நெரிசல் வந்து ஏற்படும் எல்லாம் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டாலும் வந்து இறுதி நாட்களில் அதில் இருக்கிற ஒரு கதவுகளால் சனம் போய் வாரத்துக்கு அந்த கதவுகளை வந்து திறந்து விட்டிருந்தவே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ கடைகள் இருக்கிற பகுதிக்கு வந்துட்டோம். கடைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னமும் வந்து மக்கள் வந்து போய்கொண்டு தான் இருக்கணும். ஆல்மோஸ்ட் கடைகள் அப்படியே தான் இருக்குது. நேற்று வைரவர் மட நடந்திருக்கும். ஆனால் பெரும்பாலான கடைகள் இந்த பகுதியில் இன்னமும் வந்து அகற்றுப்படையில். ஆனால் இந்த டைம் வந்து கடைகள் வந்து பூட்டப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து சுண்டல் கடல் கடைகள். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே கரும் சுண்டல் வாகனங்கள் வண்டியெல்லாம் நிற்கிது. பிரச்சனை இல்லை, கடைகளுக்கு வர வேண்டிய வரணும்னு நினைக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் 100 ரூபா 150 ரூபா சாமான்கள். அந்த கடைக்கு தான் இப்போது மாக்கள். திருவிழா முடிஞ்சது அண்டாலும் ஆக்கள் தான். இங்கேலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் எல்லாம் ஒரே ஆக்கள். இதுவும் எல்லாம் 350 ரூபா 300 ரூபா விலை விற்கிற கடைகள் வந்துருக்குது. இங்கால எங்களோட இனிப்பு கடைகள் அதுவும் வந்து இன்னும் எடுக்கையில்.
ஸோ எப்படி இருக்குது திருவிழா முடிஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்திருந்தேன் நாங்கள். ஆனால் இங்கே வந்து எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. திருவிழா நடக்கைகள் எப்படி இருக்குமோ. என்னம்மா திருவிழா இன்னும் முடியலையா? முடிஞ்சது. ஆனால் கஜானம்மா என்ன கஜான் பித்து கொண்டு தான் இருக்கிறா. ஓகே, அதாவது இந்த பகுதியில் இருக்கிற கடையில் வந்து சிலது மூடப்படுது. இங்கே இருக்குது கடையெல்லாம் இருக்குது, அப்படியே தான் இருக்குது. வந்து சாமான் வாங்க விரும்புகிறார்கள் வாங்கலாம். என்னடா பையன் திருவிழா முடியலையா? ஓகே, இங்கே வந்து பின்னுக்கு வந்துட்டோம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பின்னுக்கு இதில் வந்து சக்தி டிவி வந்து ஒரு பெரிய ஸ்டோர் ஒன்று போட்டிருந்தது. அதை வந்து ஃபுல்லுக்கு உள்ளுக்கு எல்லாம் கழட்டிட்டாங்க. இதையும் கழட்டி கொண்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, காணொலியை வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நல்லூர் திருவிழாக்கு பிறகு நல்லூர் ஏரியா வந்து எப்படி இருக்குன்றதை காண்பிக்கிறதுக்காகத்தான் நான் வந்திருந்தேன். நான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நிலைமையில தான் இருக்குது. இன்னமும் கடைகள் வந்து பெரும்பாலும் மூடப்படவில்லை. ஆகவே பொருட்கள் சாமான்கள் வாங்குறதுக்கு விரும்புகிறார்கள் வந்து நீங்கள் வந்து பெற்று செல்லலாம் என்பதனை நான் அறிய தருகிறேன். நன்றி. இந்த காணொளி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொளியை நல்லூர் திருவிழாவில் சாமான் வாங்குறதுக்கு இன்னமும் பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.